வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Eyarkaiyaalan Thavam. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பேர் முத்துக்குமார், மும்முடி சாத்தான், பாண்டியூர் பக்கத்தில் ராமநாதபுரம் மாவட்டம். நம்மளாம் இந்த விவசாய பதிவுகள்லாம் போடுறப்ப வெளிநாடுகளில் இருக்கிறப்ப எனக்கு நிறையா விஷயங்களை சொல்லியிருக்காரு. அரசுகிட்ட என்னென்ன மானியங்கள்லாம் கிடைக்குது, என்னை விட அதிகமாக நிறையா விஷயங்கள் எனக்கு சொன்னார். வெளிநாட்டில் இருக்கிறப்ப நாங்கள் வந்து பேசிக்கிட்டோம், பழகிட்டோம். இப்போ இங்கே வந்துட்டார் வெளிநாட்டை விட்டு. அப்போ மரக்கன்றுகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வாங்கி நட்டார். சில மரக்கன்றுகள் மட்டும் இருந்தது, ஒரு 200 மரக்கன்றுகள் இருந்தது. இதையெல்லாம் எடுத்துக்கங்கண்ணே அப்படின்னாரு. சரி, நம்ம இதை எடுத்துகிட்டு போயிட்டு பல கல்லூரிகள், பள்ளிகள், சில விவசாயிகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப பணம் கொளிக்கக்கூடிய மரம் வகைகள். செம்மரம், ரோஸ் வுட்டு, வேங்கை மரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது என்னென்னா இது
ரோஸ் விட்டு செம்மரம், வேங்க வேங்க,
இன்னொன்று அப்புறம் வந்து இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மகாக்கனி.
மாகனி மாகனி.
இந்த மாதிரியான மரக்கன்றுகள்லாம் இருந்தது. சரி, அதை நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுப்போம் அப்படின்றதுக்காகத்தான் இங்கே வந்தோம். அண்ணனும் வந்து விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காரு. இது மாதிரி எல்லா விவசாயிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறையா நம்மளுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேணும், உதவிகள்லாம் செஞ்சுக்கிறணும் அப்படின்றதுனால தான் இந்த காணொலி. இது ஒரு முன்மாதிரியாக இருக்கட்டும். விவசாயிகள் எல்லாம் ஒரு கனெக்ஷன்லேயே இருங்க, தொடர்புலேயே இருங்க, நிறைய பரிமாற்றங்கள் பண்ணி கொள்ளுங்க. அதற்காகத்தான் இந்த காணொலி. அனைவருக்கும் பகிருங்கள். எல்லா விவசாயிகளும் இதுபோல் நம்மள்கிட்ட தேவையில்லாத ஒன்று இருந்தால் கொடுக்கட்டும், வேற எங்கேயாவது இருந்தால் அதை பயன்படுத்திக்கிறட்டும். இப்படி விவசாயிகளுடைய முன்னேற்றத்திற்காகத்தான் நாம் வந்து இந்த காணொலிகளை எல்லாம் பரப்பிக்கிட்டு இருக்கோம். நன்றி.